Yes, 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 a miracle medicine, anti-aging, antioxidant and powerful <clears throat> energizer. So இங்கே சுரக்காய், சாரி, வெள்ளை பூசணி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி, பீர்க்கங்காய், கோவைக்காய் 2 பீஸ், புடலங்காய், நல்ல புடலங்காய், நெல்லிக்காய் 2, லெமன், எலுமிச்சை, முருங்கை, கொத்தவரை 4-5 பீஸ். இது 2 பேருக்கு உண்டானது. வாழைக்காய், கத்தரிக்காய், இது அரசாணிக்காய், மஞ்சள் பூசணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அருமருந்து, weight loss, skin care, hair fall, body pain, உலகத்தில் இருக்கிற அத்தனை வியாதிக்கும் ஒரே தீர்வு இந்த காய்கறிகள். இது அப்படியே எல்லோரும் சாப்பிட போகிறதில்ல. இதை கட் பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்சி அதை வடிகட்டி கொஞ்சமாக உப்பு போட்டு ஒரு பெரிய கிளாஸ், ஒரு 400 ml water எடுத்துட்டோம்னா the ultimate medicine, ultimate food, எது வேணாலும் சொல்லலாம். ஒரு வாரம் ட்ரை பண்ணுங்கள், ஒரு 2 டேஸ் ட்ரை பண்ணுங்கள். You will see what I am talking about. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நன்றி.